9ஆம் எண் செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டவர்கள்.
நிறைவு.
இவருடைய வாழ்வு இந்த வருடம் எப்படி இருக்கும்?
இந்த 2025 பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு தொல்லைகள் குறையும், கடன் வந்து இவர்களுக்கு அடையும், குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும். காம்படிஷன், போட்டித் தேர்வுகளில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உண்டு, ஒரு வெற்றி உண்டு, செலப்ரேஷன் உண்டு. ஸோ 9 வருடம் கழித்து இவர்களுக்கு ஒரு அனுகூலமாக வரக்கூடியது இந்த 2025. இது சூட்சுமமாக ராகு என்ற ஒரு கிரகத்தை வருவதனால் அதில் ஒரு பெரிய பிரம்மாண்டமும் ஒரு விரிவாக்கமும்.
இவர்களுக்கு பணம் வர்றதுக்கான சூட்சும வழிபாடு.
இப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்கணும், ஒரு கவச்சம் போல் இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு முதல் தரமான வழிபாடுங்கிறது இந்த 9ஆம் தேதி பிறந்த குழந்தைகளுக்கு ஜாதகத்துல செவ்வாய் வலுத்த நபர்களுக்கு முருகன் பெயர் வைப்பது. இந்த முருகன் பெயர் வைப்பதுங்கிறது என்னன்னா,
சுகமே சொல்ல ஐயா.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
9ஆம் எண் செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டவர்கள்.
நிறைவு.
இவருடைய வாழ்வு இந்த வருடம் எப்படி இருக்கும்? ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உங்களுக்கு என்ன டிப்ஸ் கொடுக்க போறீங்க?
ஒருவர் பிறந்த தேதி 9, 18, 27 போன்ற தேதிகளில் பிறந்திருந்தாலோ அல்லது தேதி மாதம் வருடம் அனைத்தையும் கூட்டி 9ஆம் எண் வந்தாலோ, சாமி இந்த வருஷமே உங்களுக்கு தான்.
ம் ம் 9 தான்
2025 கூட்டினா என்ன வருது? 9ஆம் எண் வருதா? இந்த 9ஆம் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்களுடைய தன்மை என்ன அப்படின்னா, யாராலையும் முடியாது அந்த ஒரு விஷயத்த இவர்கிட்ட கொடுத்தீங்கன்னு வைங்க, அவங்க முடிச்சிடுவாங்க. இப்போ 1ஆம் எண் வந்து ராஜா அப்படின்னு வச்சுக்குவோம். இவர்களை நீங்கள் வந்து கேப்டன், தளபதி, இல்லைன்னா சேனாதிபதி அப்படின்னு நம்ம இவர்களை வந்து எடுத்துக்கலாம். What is impossible for others is possible for these people.
இந்த வருஷத்தில். ம்
களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள், அனைத்து விஷயங்களுக்கும் பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள். இந்த டீம் லீடர்லாம் பார்த்துருக்கிறீங்களா? அவங்களுக்கு கீழே ஒரு 50 பேர் 100 பேராக இருப்பாங்க. அவ்வளவு பேரையும் மோட்டிவேட் பண்ணி அந்த மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், சேல்ஸாக இருக்கட்டும் பண்ணி அந்த ரிசல்ட்டை கொண்டு வரக்கூடிய நபர்கள் இவர்கள். சாதாரண விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இவர்களை கூப்பிட வேணாம். ஒரு சேலஞ்ச், 50 கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டணும், 100 கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டணும், 50 கிலோமீட்டர் ஸ்விம்மிங் பண்ணணும், கூப்பிடுங்க. 24 ஹவர்ஸ் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு அசாத்தியமான பலம், ஃபயர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? நெருப்புடா நெருங்குடா பாப்போம்லாம் ஏதோ ஒரு பாட்டு வருது பார்த்தீங்களா?
ம் ம் ம்
அதெல்லாம் இந்த கேட்டகரியில் வரக்கூடியவர்கள் தான். எந்த காரியத்தையும் இவர்கள் துணிந்து இறங்குவார்கள். அதுக்கெல்லாம் ஒரு ஆதாயம் வருது, எனக்கு அதில் லாபம் வருது அப்படின்லாம் அவர்கள் எதிர்பார்ப்பதில்லை. அதனால தான் இவர்கள்லாம் நிறைய காவல்துறை அதிகாரிகளாக, தேசத்தை காக்கும் இராணுவ வீரர்களாக, தேசப்பற்று நிறைந்து நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்பவர்களாகவும் வருவார்கள் இவர்கள்தான்.
களத்தில் முதல் வந்து நிற்பது இவர்கள் தான். They are also very perfect people. இவர்கள் ஒரு விஷயத்தை பிடித்தார்கள் என்றால் ஒரு உடும்பு பிடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து இவர்கள் தான்.
ம் ம் ம்
மிலிட்ரி, போலீஸு, இந்த ஓட்டப்பந்தயம், அத்லெட்டிக்ஸ் போன்ற துறைகளில் இருப்பது, நாட்டுக்காக மெடல் வாங்கி கொண்டு வருவது, அதெல்லாமே இவர்கள் தான். இந்த 2025 பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு நிறைய தொல்லைகள் குறையும், குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும், அரசாங்க ஆதரவு வரும், களத்திரம் கைகூடும், வெளிநாட்டு பயணம் வரும், அரசு உத்தியோகம் வரும், கடன் வந்து இவர்களுக்கு அடையும், பூமி தொடர்பில் இவர்களுக்கு ஆதாயம் வரும், மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். அதாவது செவ்வாய் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கடகத்தில் நீசம் இருந்தாலும் நீச வக்கரமாக கொஞ்ச நாட்கள் வருது. இந்த நீச வக்கரம்ங்கிறது ஜோதிட ரீதியாக உங்களுக்கு அது உச்சபலம்.
ம்
மேலோட்டமாக செவ்வாய் நீசம் அப்படிங்கிற ஒரு பலனை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீச வக்கரம் என்பது ஜோதிட ரீதியாக உச்சபலம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு செவ்வாய் காலபுருஷனுக்கு 5ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு தனது நட்பு வீட்டுக்கு சாரம் செய்ய இருக்கிறார். இதெல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மருத்துவம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் உங்களுக்கு ரிமூவ் ஆகும். காம்படிஷன், போட்டித் தேர்வுகளில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உண்டு, ஒரு வெற்றி உண்டு, செலப்ரேஷன் உண்டு, எனர்ஜி லெவல் உங்களுக்கு அதிகமாக இந்த வருடம் இருக்கும். ப்ரொஃபஷ்னல் குரோத் என்பது உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய போராட்டம், ஸ்ட்ரகிள் is over. Personal விஷயங்களில் நீங்கள் வெற்றி என்பது ஏற்படும். சிம்மத்துக்கு செவ்வாய் சஞ்சாரம் செய்த பிறகு செவ்வாய்க்கு 11ஆம் வீட்டில் குரு வந்து அமர்கிறார், லாபத்தில் வந்து குரு அமர்கிறார். மேலும் ப்ரொஃபஷ்னல், பர்சனல், ஸ்பிரிச்சுவல், ப்ராக்டிக்கல் இந்த 4 விஷயத்திலும் உங்களுடைய வெயிட்டிங் பீரியட் is over. இது நாள் வரை நான் எதற்காக காத்திருந்தேனோ அந்த வெயிட்டிங் என்பது ஓவர். ஓவராலாக உங்களுக்கு ஒரு ப்ராக்ரஸ் உண்டு, ஒரு பிரம்மாண்டம் உண்டு, மேலும் மேலும் உங்களுக்கு விரிவாக்கம் உண்டு.
நிச்சயம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழில் துறைகளில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். லீகல் சம்பந்தமான அனைத்து விஷயங்களிலும் ஒரு வெற்றி என்பது உண்டு. உடல் ஃபிட்னஸ், காஷன், ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் இவர்கள் யூஸ் பண்ணி, தொடக்கத்தில் இந்த ஜலராசிகள் செவ்வாய் இருக்கும் பொழுது இந்த ஜலம் சம்பந்தப்பட்ட பிணிகள், உடல் உபாதைகள், இந்த சளி மாதிரியான உடல் உபாதைகள், ஆஸ்துமா, அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் ஏற்படும்.
ம் ம்
இதெல்லாம் நாள்பட நாள்பட இவர்களுக்கு சரியாகிவிடும்.
நிச்சயமா நிச்சயமா. இவர்கள் பண்ணக்கூடாத சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா இந்த வருடம், அது என்ன?
அதாவது பொதுவாகவே இந்த 9ஆம் எண்காரர்களுக்கு வந்து என்னென்னா வேகம் அதிகம்.
அந்த வேகம்ங்கிறது என்னன்னா, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பேச்சுவார்த்தைக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அவர்கள் போய்விடுவார்கள். அதனால் வார்த்தைகளால் சில நேரத்தில் மற்றவர்களை காயப்படுத்துவார்கள் அல்லது செயல்களால் காயப்படுத்துவார்கள். பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே டக்குன்னு அடித்து விடுவார்கள். இந்த ரோட்லெல்லாம் யாராவது ஒருத்தங்க வண்டியை நிப்பாட்டி இருப்பாங்க, ஒரு நிமிஷத்தில் ட்ரிகர் ஆகி விடுவார்கள். இதை கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். பயிற்சி, முயற்சி, தியானம் இதில் ஈடுபட்டு வேகம், அதைவிட விவேகம், இது ரெண்டுத்தையும் அவர்கள் கையில் எடுத்தார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்கள் தங்களது நிதானத்தை, அதாவது இந்த இரத்தம் முறுக்கேறி தலைக்கு வந்து பித்தம் பிடித்து விட்டதுன்னு சொல்கிறோம் அல்லவா, இதுக்கு வந்து பயிற்சி, முயற்சி தான், தியானம் தான் இதுக்கு மெயின்.
ம் ம்
ஒருவேளை ஜாதகத்தில் குரு அனுகூலமாக இருந்தால் மஞ்சள் புஷ்பராகம் அணிவதன் மூலம் உங்களுக்கு ஒரு பொறுமை, நிதானம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பவளம் அணிவதன் மூலம் உடல் சம்பந்தப்பட்ட பிணிகள், குறிப்பாக இந்த ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் அனுகூலமாக இருக்கும் பொழுது பவளம் அணிந்து கொண்டு இந்த ஹெல்த் ப்ராப்ளம், லெக் பெயின், சளி போன்ற தொந்தரவுகள்லாம் ஒரு நல்ல ஃபுல் ஸ்டாப் என்பது இவர்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. இவர்களுக்கான லக்கி கலர் என்ன சார்?
பொதுவாகவே இவர்களுக்கு லக்கி கலர் ரெட்டு தான்.
ம்
ரெட்டு தான் ஃபஸ்ட்டு சாய்ஸு. செகண்ட் சாய்ஸாக இவர்கள் எல்லோ என்ற ஒரு கலரை எடுத்துக்கொள்ளலாம். தேதி மாத வருட கூட்டு எண் 6 இல்லாத பொழுது இவர்களுக்கு இந்த எல்லோங்கிற கலர் நல்ல அபிவிருத்தியை கொடுக்கும்.
நிச்சயமா. அந்த 6 நம்ம சொல்றது அடிக்கடி காரணம்னா சுக்கிரன் இருக்கிறதுனால குரு சுக்கிரன் காம்பினேஷன் வந்துடக்கூடாது.
ஆமாம், குரு சுக்கிரன் காம்பினேஷன் அவாய்ட் பண்ணணும். இந்த வருடத்தில் இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, 9ஆம் எண் அப்படிங்கிறது திரும்பவும் இந்த ஒரு எண் வருவதற்கு 9 வருடங்கள் ஆகும். இன்னும் 8 வருடம் கழித்து தான் 2034 வரும். ஸோ 9 வருடம் கழித்து இவர்களுக்கு ஒரு அனுகூலமாக வரக்கூடியது இந்த 2025. இது சூட்சுமமாக ராகு என்ற ஒரு கிரகத்தை வருவதனால் அதில் ஒரு பெரிய பிரம்மாண்டமும் ஒரு விரிவாக்கமும் தொழில்நுட்பமும் டெக்னாலஜியும் இவர்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே இந்த 9ஆம் எண்காரர்களுக்கு என்ன ஒரு இன்னொரு மைனஸ் பாயிண்ட்னா, எங்களுக்கு இந்த டெக்னாலஜினா கொஞ்சம் தூரங்க அப்படின்னு இவர்கள் நினைத்து கொள்கிறார்கள். இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, மேஷத்துக்கு 6ஆம் வீடாக புதனின் வீடு வருகிறது. புதன்கிறது தான் நோவல் டெக்னாலஜி, நூதனமான டெக்னாலஜி.
ம்
அதனால் இவர்கள் டெக்னாலஜியில் கொஞ்சம் நாங்கள் இது நாள் வரை ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கொஞ்சம் விழிப்புடன் செயல்பட்டால் அந்த டெக்னாலஜியை எளிதாக இவர்கள் கிரகித்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சில பேர் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது, வீடு வாங்கும்போது இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். அதற்குண்டான ஒரு நல்ல லீகல் பர்சன்ஸோ ஒரு குருவையோ நாடி அனுகூலமான அந்த விஷயங்கள் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா செவ்வாய் நீசமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் டாக்குமெண்ட் கோளாறு இருக்கக்கூடிய இடமோ அல்லது லிட்டிகேஷனில் இருக்கக்கூடிய இடமோ நமக்கு வந்து மாட்டும்.
ம்
அனைத்து விஷயங்களும் அவர்கள் கவனமாக இருக்கணும். செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஏன் கார் விட வேண்டிய இடத்துல நீ உன் காரை கொண்டு வந்து விட்டுட்ட அப்படின்னு ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னா இதுக்காக கோர்ட்டுக்கு போனவங்கெல்லாம் இருக்கிறாங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
நிச்சயமா. கார் பார்க் சண்டை பல வருஷம் நடந்துகிட்டு இருக்கும்.
இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு லக்ஸுரி வெஹிக்கிள்ஸ் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். 2327, 3236, 2727 இவர்களுக்கு ரொம்பவும் லக்கியான நம்பர். அதே மாதிரி 3663 இது ஒரு மிரர் நம்பர். இதெல்லாம் அவர்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு அசெண்டிங் நோட்டில் வேணும்னா 45 46 ஒன்றாம் எண்ணும் வரும், ஒன்பதாம் எண்ணும் வரும், 72 73 இந்த 6 எண்களுமே இவர்களுக்கு ரொம்பவும் மோஸ்ட் லக்கி நம்பர்ஸு. வாகன எண்களாகவும் லக்கி நம்பர்ஸாகவும் ஏடிஎம் பின்னாகவும் நீங்கள் இந்த எண்களை உபயோகித்துக் கொள்ளலாம்.
நிச்சயமா. இவர்களுக்கு பணம் வர்றதுக்கான சூட்சும வழிபாடு.
2 பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களே கண்டுபிடிச்சிடுவீங்க ஈஸியாக. முதல்ல செவ்வாய் எங்கே இருக்குது?
இப்பயே கடகத்துல இருக்கு.
கடகத்தில். கடகம்ங்கிறது நீர் ராசி.
சந்திரன். ஆமா, சந்திரன் நீராசி.
அப்போது உங்களுக்கே தெரியும் முருகன் வழிபாடு நீர்னா அது எந்த இடம்?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூர் ஃபஸ்ட்டு. இப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்கணும், ஒரு கவச்சம் போல் இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு முதல் தரமான வழிபாடுங்கிறது முருகன் வழிபாடு தான்.
ம்.
ஒன்றும் இல்லை, நான் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு மாசத்துல ஒரு 200-300 குழந்தைங்களுக்காவது பேர் வைப்பேன். அந்த 300 குழந்தைகள்ல எனக்கு பேர் வைக்கும் பொழுது பிரீஃபிங் வர்றது 295 குழந்தைகளுக்கு முருகன் பேர் தான்.
ம். ஆண்னாலும் சரி, பெண்ணாலும் சரி. ம்.
ஆமாம், முதல்ல பெண் குழந்தைகளுக்கு கேட்காம இருந்தாங்க, இப்போ பெண் குழந்தைகளுக்கும் முருகன் பேர் தான் வரும்.
ம்.
அப்போ நம்ம மக்களுக்கு அந்த அளவுக்கு அந்த முருகன் வழிபாடு மேலே வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குன்னா அவர்கள் அந்த அளவுக்கு அதன் மூலம் பயன் பெற்று இருக்கிறார்கள். இப்போ கூட ஒரு நியூஸ் பார்த்தேன், திருச்செந்தூர் முருக வழிபாட்டில் வந்த காணிக்கை என்பது திருப்பதி பாலாஜியை திணறடித்ததுன்னு ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி.
ம். ம். ம்.
இப்போ அந்த அளவுக்கு அந்த முருகன் வழிபாடு நம்ம மக்களுக்கு ஈடுபாடு உண்டு. அதில் ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்களும் தான் சொல்லலாம்.
இல்ல, உண்ம, உண்ம. முருகர் அது.
ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் அந்த விஷயங்களை எடுத்து பேசியிருக்கிறீங்க. இப்போ இதையே இப்படி எடுத்துக்குவோம். ஜூன் மாசத்துல செவ்வாய் எங்க வராரு? சிம்மத்துக்கு வராரா?
ம். ஆமா.
சிம்மம்ங்கிறது இப்போ நீங்க சொல்லுங்க பேலன்ஸு.
சூரியன். சூரியன் வீடு, மலைராசி.
மலை ராசியா?
ம்.
மலை மேல் இருக்கக்கூடிய முருகன்னு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
பழனி. பழனி, பழனி, பழனி முருகன். ம்.
ஸோ முதலில் நீங்கள் திருச்செந்தூர் வழிபாடு, பிறகு பழனி முருகன் வழிபாடு. இந்த முருகன் வழிபாடுல நிறைய விஷயம் இருக்கு பிரதர். எப்படின்னா எனக்கு நடந்த அனுபவங்கள்லாம் நான் சொன்னால் அதுவே ஒரு பெரிய புக்காக எழுதலாம். ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரு, கோல்டு மெடலிஸ்ட்டு, அவர் ஒரு மாத சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாரு. கம்பெனி ஓனர் யார் தெரியுங்களா?
யா.
ஒரு காலத்தில் மேஸ்திரி.
ம். ம்.
அந்த மேஸ்திரிங்கிறது ஒரு பெரிய இன்ஜினியர். இப்போ அவர் பெரிய ப்ரொமோட்டர் ஆகிட்டார், பெரிய பில்டர் ஆகிட்டார். அவர் என் கிளைண்ட்டு.
எப்படி சார் நீங்கள் இவ்வளோ பெரிய ரேஞ்சுக்கு வந்தீங்க அப்படின்னு. தம்பி, நான் உங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி என் ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இப்போ ஒரு ஜோதிடர் எங்கள் ஊரில் வந்து நீங்கள் முருக வழிபாடு பண்ணுங்கன்னு சொன்னார். எனக்கு எந்த முருகனை கும்பிடணும்னு தெரியல. வண்டி எடுத்து 6 முருகனையும் முடிச்சுட்டு தான் வருவேன். அதுக்கப்புறம் நான் பெரிய ப்ரொமோட்டர் ஆகி பில்டர் ஆகிட்டேன், நிறைய பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு இந்த முருகன் வழிபாடு நம்ம வந்து ஆடியன்ஸ்ட்டு சொல்ல வேணாம், வரக்கூடிய நபர்களே நமக்கு சொல்லக்கூடிய அளவில் இந்த விஷயங்கள் இருக்கிறது. தன்னை விட உயர்வாக படித்தவர்கள், உயர் அந்தஸ்தில் இருப்பவர்கள் கூட இவர்கள் சம்பளம் கொடுக்கக்கூடிய அளவில் இந்த முருக வழிபாடு என்பது தனது பக்தர்களை அரவணைத்து வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதில் அவர்களுக்கு ஒரு பிரச்சனைகள் மட்டுமல்ல, நோய் நொடிகளிலிருந்து வெளிவருவது மட்டுமல்ல, நல்ல குபேர சம்பத்து, நாளென்ன செய்யும்
கோல் என்ன செய்யும், வினைதான் என்ன செய்யும்,
கந்தன் தான் வழங்கினால் அப்படிங்கிறது தான் அந்த சஷ்டியிலேயே வரக்கூடிய மந்திரம். அந்த அளவுக்கு இவர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை இவர்கள் பெற முடியும். இது வந்து இவர்களுக்கு ஒரு மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்கள் வந்து இந்த கந்தகுரு கவசமாக இருக்கட்டும், கந்த சஷ்டி கவசமாக இருக்கட்டும், தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் வந்து ஒரு மண்டலம் சுத்த சைவமாக இருந்து ஜபம் செய்து நீங்கள் வந்து பாராயணம் செய்யும்போது ஒரு நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படும். இந்த வருடமே உங்களை மையமாக வைத்துத்தான் வழி நடத்துவதற்கு இருக்கிறது. நிறைய குழந்தைகளுக்கு பேர் வைக்கும் பொழுது இந்த தமிழ் பெயர்கள் கேட்கிறது, முருகன் பெயர்கள் கேட்கிறது. இது கூட நம்ம பண்ணும் பொழுது நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு இந்த விஷயத்தை நம்ம வந்து பண்ணணும். இப்போ அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்பரசு, இப்போ 7ல வந்து பேர் வைக்கிறோம், 9ஆம் எண்ணில் நம்ம வந்து பேர் வைக்கிறோம்னு வைங்க, 27ல் பேர் வைக்கலாம். அப்போது பேர் மட்டும் 26 8ஆம் நம்பர் வர்ற மாதிரி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி சில சூட்சுமங்கள்லாம் நம்ம பார்க்கணும். தேவைப்பட்டால் அந்த முருகன் பேர்களையே நீங்கள் டபுள் நேம்ஸாக வந்து யூஸ் பண்ணலாம். நிறையா பேர் இந்த வடமொழி கலக்காத தமிழ் பேர்கள் கேட்குறாங்க. நம்மளே இந்த விஷயங்கள் நிறைய இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்டர்நெட்டில் வந்து பேசியிருக்கிறோம், பதிவிட்டிருக்கிறோம்.
பேசு.
ஸோ இந்த 2025 முருகன் வழிபாடு குறிப்பாக இந்த 9ஆம் தேதி பிறந்த குழந்தைகளுக்கு, ஜாதகத்தில் செவ்வாய் வலுத்த நபர்களுக்கு முருகன் பெயர் வைப்பது. இந்த முருகன் பெயர் வைப்பதுங்கிறது என்னன்னா, இவர்களுடைய கர்மா. நான் அந்த முருகன்கிற வழிபாட்டில் ஏதோ ஒன்று மிச்சம் வச்சிருக்கிறேன், அந்த கனெக்டிவிட்டியை என் பொண்ணு மூலமாக, என் பையன் மூலமாக அந்த கர்மாவை நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஒரு தொடர்பு நிற்காமல் அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு செல்கிறது அப்படின்னு உணர்வு பூர்வமாக நாம் நமது தெய்வத்துடன், நமது தமிழ் கடவுளுடன் ஐக்கியமாகக்கூடிய ஒரு அமைப்பு. இவ்வளவு சாநித்தியங்கள் இந்த வருஷம் இவர்களுக்கு இருக்கிறது. இந்த பழனி வழிபாடும் சரி, திருச்செந்தூர் வழிபாடும் சரி, பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை இவர்களுக்கு ஏற்படுத்தும். எதையும் தவிர ஒரு சூட்சமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, 9ஆம் எண்ணில் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவதற்கு 2 எண்கள் இருக்கு.
ஒன்று 27, இன்னொன்று 72. நீங்கள் வியாபாரம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த வியாபார ஸ்தலத்துக்கு 72ஆம் எண் வருவது போல் பெயர் அமைப்பதும், தனி மனிதர்களுக்கு 27ஆம் எண்ணில் பெயர் அமைப்பதும் பொருளாதார ரீதியாக நீங்கள் எதிர்பாராத ஒரு விஸ்தாரமான வெற்றியை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். 0369 டெஸ்லா நம்பர் கூட நீங்கள் கூட்டினா அதே 9ஆம் எண் தான் வரும். அதனால் உங்களோட முயற்சிகளில் ஒரு முடிவு, ஒரு வெற்றி, அந்த வெற்றி நிலைத்து நிற்பதற்கான அனைத்து சாநித்தியங்களையும் இந்த வருடம் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
நிச்சயமா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். 9ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்க.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தயாரிப்பதற்காக பல விதங்களில் பிரயத்தனப்பட்டுள்ளோம். எனவே இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.